ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் ஒன் மேட்ச் சிட்டங்காடு vs மணியம்பலம். இந்த மேட்ச்சில் டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க சிட்டங்காடு. ஸோ நாலு ஓவர் மேட்ச், நாலு பவுலர் யூஸ் பண்ணணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் வின் பண்ணுறாங்கன்னு. ஸோ அதே மாதிரி நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க டோர்னமெண்ட்டை. சின்ன சூழ்நிலை காரணமாக நேற்று கவர் பண்ண முடியல. இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் கவர் பண்ணுறதுக்கு. கடைசி வரையும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நேற்று வந்து மூணு டீம் வந்து செகண்ட் ரவுண்ட் வின் பண்ணியிருக்காங்க. கரம்ப விடுதி, திருக்கட்டளை, அப்புறம் வந்து ஜெயங்கொண்டான். இன்றைக்கி வந்து அது வந்து போலீஸ் ஸ்டேஷன் போய் எடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்படியே மணியம்பலம் ஓப்பனிங் பேட்ஸ்மேனா எப்பவும் போல் சிவசங்கர் மற்றும் கணபதி. ஸோ லாஸ்ட் வரையும் மேட்சை பார்த்துருந்து பிடிச்சிருந்தா ஐ பண்ண தட்டி விடுங்க. ஸோ ஸ்ட்ரைக்கிங்கில் கணபதி. First ball Ajay, first ball. First பாலே நல்ல பேஸ் வச்சுருக்காங்க. அந்த பாலில் டிரைவ் ஆட பார்த்தாங்க கணபதி, டைமிங் கிடைக்கல.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ரன் ஏதும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஸோ ஒரு power play over. Second ball excellent delivery, நல்ல டேக்கன். இங்கே ஒன் ஹேண்டில் எடுத்து போட்டிருக்காங்க.
விக்கெட்.
சின்ன நிக்கு இருந்துச்சு, குயிக் ரியாக்ஷன் கேட்சிங்க.
தனது சிறப்பான பந்து வீச்சால் மணியம்பலம் அணியின் முதல் விக்கெட்டை பறிகொடுத்துள்ளனர்.
ஸோ கணபதி விக்கெட்லேருந்து வெளியேறாங்க ஃபஸ்ட் ஓவர்லேயே. சூப்பராக ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த கேம் அஜய். ஸோ ஒன்று மேட்ச் பண்ண மாணவர்மன். Third one excellent delivery, stump லைனில் மாற்றிருக்காங்க அந்த ball Ajay.
dot ball.
Next one good shot, back ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க. இங்கே மிட் விக்கெட்டில் தரையோட தரையாக போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
ஃபீல்டர் மேலே வச்சிருக்காங்க, ஒரே ஃபீல்டர். சின்ன மிஸ் ஃபீல்டுங்க, நான் பாலே எடுக்கல.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். இரண்டு ஓட்டங்கள்.
அதுக்கெல்லாம் ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க.
தற்போது
Fifth one toss ball behind ஸ்டம்பில் தெரிச்சிருக்கு, எட்ஜாயி பால் டேர்ன் ஆச்சு இந்த இடத்துல.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்ல பேக்கப் பாண்டி, Easy double.
இரண்டு ஓட்டங்கள்.
ஸோ நல்லா தெளிவாக இருக்குது பிச்சு, கட்டாந்திர மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க கத்தக்குறிச்சியில்.
ரெண்டு
நல்லா தெளிவாக தெரியும் பாலு. லாஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரி, இங்கே காலிலே பட்டிருக்கு. ரன்னு கிடையாது, ஷாட் அட்டன் பண்ணல. Dot ball to end over. So எக்ஸலண்டாக start பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த மேட்சை மணியம்பலம் எகெயின்ஸ்டா அஜய்.
ஓவர். ரன் இல்லையா? ரன் இல்ல, ஓவர். டாட் பால்.
நாலு ரன் ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு மணியம்பலம்.
இதில் ஆடும் ஒரு ஓவர் முடிவுற்ற நிலையில்
ஸோ ஸ்ட்ரைக்கில் சிவா, செகண்ட் பால் கௌதம், ஃபர்ஸ்ட் பால் பேக் ஃபுட்டில் மறிச்சிருக்காங்க, எலிவேஷன் கிடைக்கல.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து
தரையோட தர போயிருக்கு ஸ்கொயரில். நல்ல stop, good throw, single only. So நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஓவரையும் கௌதம், நல்ல ஒரு youngster.
ஒரு ஓட்டங்கள்.
Second ball excellent delivery, catch எடுத்துருக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து ரொம்ப லேட்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கிடையில் ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, தரையோட தரையாக தான் போயிருக்கு. எலிவேஷனே கொடுக்க மாட்டேங்கிறாங்க இங்கே.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
நல்ல ஸ்டாப் மிட் விக்கெட்டில், good throw, single.
Lubber பந்து YouTube channel
Next one நல்ல ஒரு ஏக்கர் நல்லா போட்டிருக்காங்க இங்கே. நல்ல ஸ்டாப் பாண்டி, சிங்கிள்.
Bluetooth mode.
So இதுவரையும் எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க இங்கே கௌதம்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும். லப்பர் பந்து யூடியூப் சேனல் அவர்களை வருக வருக என எம்டிசி
ஃபிஃப்த் ஒன் ரிவர்ஸ்க்கான முயற்சி, விண்டை யூஸ் பண்ண பார்த்தாங்க சிவா, கிடைக்கல பால் இங்கே. எக்ஸலண்ட் டெலிவரி இங்கே கௌதம்கிட்ட இருந்து. லாஸ்ட் ஒன் டேஷ் பால் ஹைட்டாக தான் போயிருக்கு மிட் விக்கெட்டில்.
வானுயர தூக்கி அடிக்கப்பட்டு வந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
Chance for no man's லேண்டிங்க. நல்ல ஸ்டாப், Easy double. So இந்த ஓவரையும் சூப்பராக முடிச்சிருக்காங்க இங்கே சிட்டங்காடு.
இரண்டு ஓட்டங்கள் ஓவர்.
நல்லா ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர்லேயே கண்டெயின் பண்ணியிருக்காங்க மணியம்பலத்தை. ஸோ ரெண்டு ஓவருக்கு பதினொன்று ஆடி இருக்காங்க ஒரு விக்கெட்டுக்கு மணியம்பலம். நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் சிட்டங்காடு. கௌதம் மற்றும் அஜய். திருடப்பட தருண் ஃபர்ஸ்ட் பால் எக்ஸலண்ட் டெலிவரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே. சின்ன நிக்கு இருந்துச்சு, ரொம்ப நேரமாக ஸ்ட்ரைக் பண்ணாமல் இருந்தாங்க மாணவர்மன்.
விக்கெட். வருண் தனது வீசிய முதல் பந்திலேயே
விக்கெட்லேருந்து வெளியேறாங்க. முக்கியமான பிரேக் த்ரோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த over Tarun.
மணியம்பலம் அணியின் முதல்
New batter Karthi, second ball. பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, நல்ல ட்ரை இங்கே பவுலர். பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க உள்ளே. அதுக்கிடையில் ஒரு சிங்கிள். ஸோ போன போல ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் எக்ஸலண்ட் டெலிவரிங்க இங்கே. பேட்ஸ்மேன் வெளில கொண்டு போகிறாங்க Tarun.
dot ball,
Dot one. Next one ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல ஸ்டாப்புங்க இங்கே கீப்பர். ஃபர்ஸ்ட் பால் கேட்சோட ஸ்டார்ட் பண்ணாங்க இங்கே நாகராஜ். நல்ல எஃபர்ட் போகிறாங்க எவ்ரி பாலுக்கு.
dot ball.
நெக்ஸ்ட் ஒன் ஆஃப் சைட் மறைச்சிருந்து ஆடி இருக்காங்க இங்கே.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் பார், நல்ல எஃபர்ட் இங்கே. ஸோ முதலாறு கிடச்சிருக்கு சிவா பேட்ல இருந்து இன்னைக்கு டேல மணியம்பலத்துக்கு.
ஆறு. நான் சொன்னபடியே ஆறு.
ரொம்ப நேரமாக மேட்ச் ஆடிட்டு இருக்காங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில்.
மூன்று ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
எக்ஸலன்ட் ஸ்டார்டிங்கு. ஸோ சின்ன மூவ் ஆன் கிடச்சிருக்கீங்க மணியம்பலத்துக்கு.
எங்களுக்கு மூன்று நாட்கள் தண்ணீர் உபயம் செய்த N M A water supply.
மூணு ஓவருக்கு இருபது ஆடி இருக்காங்க ரெண்டு விக்கெட்டுக்கு. நல்ல ஸ்ட்ரைக் லாஸ்ட் பால்ல Siva. So ஒரு முக்கியமான match over from Ganesan. Fourth over first ball. நல்லா ஸ்டெம்ப் லைனில் வந்திருக்காங்க, ஆனால் தப்பான delivery.
Dot ball.
Dot one.
Bowler name.
Second ball back ஃபுட்டில் ஆடி இருக்காங்க தரையோட தரையா. நல்ல பிளேஸ்மெண்ட் இங்கே ஃபீல்டர்.
சிறப்பாக அடிக்கப்பட்டு வந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பார்ப்போம்.
Single only. ஸோ ஸ்ட்ரைக் பண்ண தான் பார்ப்பாங்க அடுத்த நாலு பால் இங்கே சிவா. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரெண்டு ஒய்டிங்க. தேர்ட் ஒன் ரீபால். ரிவர்ஸ்க்கான முயற்சி, நல்ல லைனில் போட்டிருக்காங்க Ganesan.
Dot ball.
Dot one. Fourth ball மறிச்சிட்டு ஆடி இருக்காங்க. தரையோட தரையாக போயிருக்கு ஸ்கொயரில். நல்ல ஸ்டாப் இங்கே வச்சு ஓடுறாங்க சிவா. சின்ன மிஸ்ஃபீல்டு இங்கே. ரன் அவுட்டை டபுள் ஆக்கிட்டாங்க மணியம்பலம். நல்ல running Karthi. Fifth ball excellent delivery. டைமிங்கே இல்லை இங்கே. நல்லா போடுறாங்க கணேசன் லாஸ்ட் ஓவரில். Good feeling. மறுபடியும் வச்சு ஓடுறாங்க. மறுபடியும் ஒரு சின்ன மிஸ்டேக் இங்கே. கலெக்ட் பண்ணி அடிச்சிட்டாங்க கணேசன். ஒரு ரன் ஒரு விக்கெட். ஒரு மேட்ச் பால் இங்கே. Last one excellent delivery. நல்ல ஸ்டாப் நாகராஜ். அந்த எண்டில் ஒரு விக்கெட்.
விக்கெட். நான்கு ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை இருபத்தி ஆறு.
ஸோ சூப்பராக முடிச்சிருக்காங்க சிட்டங்காடு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை. நல்லா லோ ஸ்கோரில் கண்டெயின் பண்ணியிருக்காங்க மணியம்பலத்தை.
அதற்காக இழந்த விக்கெட்
இருந்தாலுமே நல்ல இன்னிங்ஸ் தான் இங்கே சிவாட்ட இருந்து.
நான்கு.
என்னன்னு தெரியல, டைமிங் கிடைக்கல இன்னைக்கு டேல. ஸோ நாலு ஓவர் இருபத்தி ஏழு தேவை மேட்ச் வின் பண்ணுறதுக்கு சிட்டங்காடு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் டிஃபெண்ட் பண்ணுறாங்களான்னு மணியம்பலம். ஸ்ட்ரைக்கில் அஜய். ஃபர்ஸ்ட் அப் சிவா. First ball ஃபஸ்ட்டு பாலே ஃபைனலுக்கு ஆடி இருக்காங்க. வரவிட்டு தரையோட தரையோட நல்லா ஃபாஸ்ட்டாக போகுது அவுட் ஃபீல்டில். ஸோ ஃபஸ்ட்டு பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இங்கே அஜய். நல்லா ஸ்டார்ட் கிடச்சிருக்கு சேஸ் பண்ணுறதுக்கு சிட்டங்காடுக்கு.
ஃபோர்.
நல்லா வெயிட் பண்ணி டைம் பண்ணாங்க அந்த பாலை ஃபைன் லெக்கில்.
மணியம்பலம் அணித்தலைவரும்
Good shot. Second ball good shot. Andres ஆடி இருக்காங்க. ஸ்கொயரில் பிக் பண்ணியிருக்காங்க அந்த பாலில் கேப்பில். ஸோ பவுண்ட்ரி.
ஃபோர்.
ஸோ கன்சிக்யூட்டிவாக ரெண்டு பவுண்டரி கிடச்சிருக்கீங்க அஜய் பேட்லேருந்து. நல்லா ஃப்ரண்ட்டில் கமிட் ஆகாமல் பேக் ஃபுட்லேயே ஆடுறாங்க.
தான் சந்தித்த இரண்டு பந்துகளிலுமே நான்கு.
Good shot. Third one step out பண்ணியிருக்காங்க. கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க இங்கே. காஸ்ட்லியான கேட்சாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பாலில் கன்சிக்யூட்டிவாக ஃபோர் அடிச்சிருக்காங்க அஜய். இந்த கேட்சை மிஸ் பண்ணியிருக்காங்க அஜய்க்கு.
டாட் பால்.
Next one good shot. ஒரு சின்ன ஃப்ளிக் மாதிரி தான் இருக்கு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆறு.
சான்ஸ் பார் ஆறு. ஸோ முதல் ஆறு கிடச்சிருக்கீங்க அஜய் பேட்லேருந்து சிட்டங்காடுக்கு. நல்லா ஸ்கோரை ஸ்டாப் பண்ணாமல் கொண்டு போயிட்டாங்க பவர் பிளே யூஸ் பண்ணி. Good shot.
வரவேற்கிறோம் கமிட்டியின் சார்பாக.
Next one good shot. Andres ஆடி இருக்காங்க. கவர்ஸுக்கு நேராக. நல்ல ஃபீல்டிங் மாணவர் ஒன் சிங்கிள் ஒன்லி. ஸோ ஸ்ட்ரைக்கில் தருண்.
ராஜ் கொஞ்சம் வேகமாங்க.
லாஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. Dot ball to end over.
Dot ball.
So பதினஞ்சு ரன் ஆடி இருக்காங்க without loss Sittangadu. Second ball Ganapathi. First ball slot delivery behind நம்ம தெரிச்சிருக்கு. நல்ல ஸ்டாப் இங்கே ஈஸ்வரன். நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஒரு ஓட்டங்கள்.
அப்போ தான் அந்த ப்ரெஷரில் போகலாம் அந்த மேட்சை. செகண்ட் பால் ரிவர்ஸ்க்கான முயற்சி. நல்ல பேசிங்க பிச்சிலேருந்து. Dot one. Third one excellent delivery இங்கே ஸ்டெப் அவுட் பண்ணி நின்னாங்க இங்கே தருண்.
டாட் பால்.
நல்ல லென்த். Dot one. So இங்கே பேரை மாற்றி சொல்லிட்டேன் தருண்னு. ஸ்ட்ரைக்கில் Paulraj. Next one step out பண்ணி ஆடிருக்காங்க. நேருக்கு நேராக போயிருக்கு.
வானூரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
டிஸ்டன்ஸ் பண்ணால்
இல்லை.
நோ மேன்ஸ் லேண்டிங்க. Single only. ஸ்ட்ரைக்கில் Ajay. Next one excellent delivery. காலில் தான் பட்டிருக்கு. லெக் பேஸில் ஒரு single. Next one step out பண்ணியிருக்காங்க. நல்ல stop. Dot ball to end over.
Dot ball over.
So நல்லா போட்டிருக்காங்க அந்த கான்டெஸ்ட்டில் கணபதி இந்த ஓவரை.
இதுகானம் இரண்டு ஓவர்.
ஸோ என்ன தான் ஃபஸ்ட் ஓவரில் பதினஞ்சு ஆடினாலும் செகண்ட் ஓவரில் மூணு ரனில் பிடிச்சி போட்டிருக்காங்க இங்கே கணபதி. இன்னும் கேம் அலைவாக தான் இருக்குது.
மணியம்பலத்தில் சிறந்த ஒரு பந்து வீச்சு கணபதி அவர்கள் வெளிப்படுத்தியுள்ளார்.
வெயிட் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட் ரெண்டு ஓவருக்கு ஒன்பது ரன் தேவை.
தான் வீசிய ஆறு பந்துகளில்
ஸோ இந்த ஓவரில் விக்கெட் எடுத்தே ஆகணும். தேர்ட் ஓவர் கார்த்தி. ஃபர்ஸ்ட் பால் விட்டு கட் பண்ண பார்த்தாங்க. ஃப்ரண்ட்டில் போயிருக்கு. ஃபீல்டர் மாணவர்மன் எடுக்கிறதுக்குள்ளே ரெண்டு ஓடிட்டாங்க இங்கே. நல்ல ரன்னிங். ஸோ விக்கெட் எடுத்தால் தான் ப்ரெஷர் பண்ண முடியுங்க. செகண்ட் பால் அதுக்கு நான் வாய்ப்பே தரமாட்டேங்கிறாரு. நல்ல stop. Quick single. Third one dash ball drive ஆடிருக்காங்க பாயிண்ட்டுக்கு மேலே. நல்ல stop. Single only. Next one step out பண்ணாங்க. நல்ல பவுன்ஸாக இருக்குது பிச்சில் இருந்து. நல்ல லென்த் கார்த்திட்டு இருந்து.
ஓவர் த்ரோ அதை யூஸ் பண்ணி ரெண்டு ஆக்கிட்டாங்க இங்கே. நல்ல ரன்னிங். ஸோ போன பால் ஒரு சிங்கிள்.
அதேபோல் மாஞ்சமண்டை அணியினர் தங்களது மட்டை வீச்சை தயாராகிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சிங்கிளோட மேட்சை ட்ரா பண்ணியிருக்காங்க இங்கே சிட்டங்காடு. ஏழு பாலுக்கு ஒரு ரன் தேவை.
கால தாமதம் வேண்டாம்.
லாஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி ஆடிருக்காங்க மிட் விக்கெட் ரீஜனில். ஸோ ரொம்ப ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இந்த சிங்கிளோட சிட்டங்காடு. நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஃப்ரம் அஜய்.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபஸ்ட் ஓவர்லேயே பேக் ஃபுட்டில் வச்சுட்டாங்க.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் சித்தாங்காடு அணியினர் வெற்றி பெற்றனர்.
பதினஞ்சு ரன் ஆடி நல்ல ஒரு ஃபைட்டிங் மணியம்பலம் ஹாலில் கிண்ணகிட்டேல.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்த.